ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம பெஸ்ட் பெர்ஃபார்மர் யார், ஒஸ்ட் பெர்ஃபார்மர் யார் அப்படிங்கிறது லைவ்ல வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதை பற்றி தான் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிக் பாஸ் வீட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயமே வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா பெஸ்ட்டு ஒர்ஸ்ட்டில் வந்து அந்த அளவுக்கு அடிச்சுக்கிட்டாங்க. மொதல் பிக் பாஸே கன்ஃபியூஸ் ஆகிட்டார். ஏன்னா கானா வினோத் பேர்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க பெஸ்ட்டில். அது எப்படா அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ்குள்ளே சொல்லிக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் டிலக்ஸ் சொல்லலாம்னு சொல்லி பிக் பாஸ்குள்ளே சொல்ல சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு என்னன்னா, பிக் பாஸ்குள்ளே சொல்ல சொல்கிறீங்க, அப்போ சூப்பர் டிலக்ஸ் எதுக்கு வந்து பிக் பாஸ் திருப்பி சொல்லணும்? பங்கெடுத்துக்க மட்டும் கூடாது அப்படின்னா ஓட்டு உரிமையும் அவங்களுக்கு எப்படி கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ அது ஒன்று எனக்கு நல்லா இருந்துச்சு. பிக் பாஸ் வந்து அதை சூப்பராக சொன்னார், யோ வாங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பற்றி விட்டார். ஸோ பற்றி விட்டு மொதல் வந்து எல்லாத்தையும் ஒன்றா உட்கார வச்சுட்டு அதுக்கடுத்து ஆரம்பிக்கிறாரு. பெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் கனிக்கு தான் நிறையா ஓட்டு. நான் ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிட்டேன், அந்த பழைய வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விக்கல் சீக்கிரமாக சபரியானோடனே சபரி வந்து விட்டு கொடுத்துட்டாப்புல விக்கல் விக்ரமுக்கு. நான் அது வீடியோ போட்டேன் விக்கல் விக்ரம்ட்டு, ஆனால் விக்கல் விக்ரம் இல்லை. அதுக்கடுத்து ஒரு முன்னாடி நின்றுட்டு எல்லாரும் வந்து ஓட்டு போடுறாங்க. அப்போ ஓட்டு போடும்பொழுது சபரிக்கு எல்லாம் சொம்படிக்கிறாங்க. ஸோ எப்பயுமே தெரிஞ்சு போச்சு, சபரியும் கனியும் தான் இந்த வீட்டை கட்டி காக்க போகிறார்கள் அப்படிங்கிறது. கமருதீன் வின் பண்ணானா மேபி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடோட டைமென்ஷன் மாறும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு. பட் இன்றைக்கே தெரிஞ்சிடும், எனக்கு தெரிஞ்சு வீட்டு தலை டாஸ்க் வந்து இன்றைக்கே நடந்துடும். ஸோ இன்றைக்கி யார் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ தெரிஞ்ச பிறகு யார் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இந்த இதில் ரிவ்யூ பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க இந்த சீசன் பொறுத்த வரைக்கும். இப்போ லாஸ்ட் ரெண்டு சீசனாகவே கேம் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து அந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம ரிவ்யூ அப்படின்ற அந்த கண்டென்ட் இருக்குல்ல, இப்படி இருக்கலாம், இப்படி யோசிக்கிறாங்க, அப்படி யோசிக்க எதுவுமே பேச முடியல. ஏன்னா எல்லாமே மக்கு கண்டஸ்டாக இருக்காங்க. போன சீசன் கண்டஸ்டன்ட் இந்த சீசன் வந்து ரொம்ப மொக்கையாக இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிறது அடுத்து வருது. அந்த சினாரியில் வந்து பார்த்தீங்கன்னா கனி வந்து வியானா அரோரா சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே சூப்பர் டிலக்ஸில் இருக்கிறதுனால நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து யோசிச்சாங்க போல். சரி ஓகே ஒன்று சொல்லிட்டு நம்ம ஹவுஸ்லேருந்து அரோரா சொல்லிடணும், ஏன்னா அரோரா வந்து ஒன்றுமே பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி அவங்களுடைய கருத்து. அடுத்து பார்வதி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரம்யாவும் சுபிக்ஷாவும். ஸோ ரம்யா பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல டார்கெட் பண்ணிட்டாங்க அவங்க. ரம்யா வந்து சும்மா அக்கா அக்கா அப்படி தான் பாசம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறது கிடையாது, அப்படியே உட்காந்து ஓப்பி அடிக்கிறது, அப்புறம் வந்து டாஸ்கில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிடுறது, இவ்வளோ தான். அந்த ஒரு மேட்ரு ஒன்று இருக்குல்ல, வேலை செய்யாமல் இருக்கிறது, ப்ளஸ் அவங்களுடைய நிறைய விஷயங்கள் பங்கெடுத்துக்காமல் இருக்கிறதுலாம் அழகாக வந்து சொன்னாங்க. ஸோ இது ரெண்டும் வந்து சுபிக்ஷா பொறுத்த வரைக்கும் பார்வதி சொன்ன காரணம் வந்து முந்திரி கோட்டை மாதிரி கரெக்டாக போய் ரூல்ஸ் வந்து எங்கள் வீட்டில் இருக்காங்க, பட் அங்கே போய் ஃபேவராக இருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு வேங்கில் சொன்னாங்க. அது நல்லா இருந்தது. சுபிக்ஷா பொறுத்த வரைக்கும் ஆதிரை அரோரா கரெக்டான சாய்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் ஆதிரை அரோரா தான். அடுத்து ஆதிரையை பொறுத்த வரைக்கும் வியானா அண்ட் அரோரா. வியானா பற்றி பேசும்போது தான் வியானாவும் சுபிக்ஷாவும் சொல்லிட்டு வியானா தான் இனிஷியேட் பண்ணிட்டாங்க, சுபிக்ஷா தான் இனிஷியேட் பண்ணாங்க. இன்னும் நிறைய பேர் சொல்கிறீங்க சுபிக்ஷாவும் வியானா பண்ணது என்ன தப்புன்றீங்க. என்ன தப்பா? ஏங்க, அவங்க சமைக்கக்கூடாது அப்படிங்கிறது ரூல். நீங்கள் வந்து அவங்க போகிறானுங்க, சாப்பிட போகிறானுங்க, அதனால் நாங்கள் வந்து சமைச்சிக்கிறோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டதே தப்பு. அப்படி கேட்கவே கூடாது, கரெக்டாக இல்லையா? ஸோ அப்படி கேட்காமையே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பண்ணுறீங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், எப்படி நீங்கள் பிக் பாஸ் கிட்ட வந்து அந்த சினாரியோ விளக்குவீங்க? இல்லை எப்படி நீங்கள் அந்த கேள்வியை நீங்கள் எப்படி கேட்பீங்க? அது ரொம்ப தப்பாக இருக்குல்ல. உங்கள் வேலையே கிடையாது. நான் ரெக்வஸ்ட் பண்ணி நான் வந்து கழுவிக்குவா சாமா அப்படின்னா பிக் பாஸ் எப்படி ஒத்துப்பாரு சொல்லுங்கள்? ஸோ அந்த புரிதலே இல்லை. அதான் வியானா கிட்ட வந்து ஆதிரை சொல்கிறாங்க, நீ எதுக்கு அப்படி கேட்குறேன்னு. இவங்க பாயிண்டாக பேசலாம், அது என்னுடைய ரூலு, நான் டாஸ்க் பண்ணுறேன் அப்படி தான் கேட்பேன், அது எதுக்கு நீ சொல்கிறேன். ஆதிரை வந்து லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து கழுவலாம்ல, எதுக்கு பிக் பாஸ் இதெல்லாம் போயிட்டு இருக்கீங்க, இல்லை நீங்கள் வந்து கழுவ சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஏமா இவங்களுக்கு டாஸ்க் புக்கை விரித்து ஒருத்தன் படித்து காட்டி சொல்கிறதுல எவனுக்குமே தகுதி இல்லை. அதுதான் வந்து இங்கே ரொம்ப மோசமான ஒரு விஷயமா நான் வந்து பார்க்குறேன். அது ஏன் எனக்கும் புரிய மாட்டேது அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ அப்சரா அடுத்து வராங்க வந்து ஆதிரை அண்ட் கலை. ஸோ கலையரசன் ஒன்றுமே பண்ணுறது இல்லை. அதே மாதிரி ஆதிரை அப்படிங்கிறதும் அவங்களும் கண்டென்ட் அந்த ஓரியன்ட் அப்சரா சூப்பராக பண்ணாங்க. அதே மாதிரி வினோத்தும் ஆதிரை அந்த அரோரா, அதுவும் கரெக்டான ரீசனிங் தான். வியானா வந்து அரோரா ஆதிரை அதே தான் ரீசனிங் சூப்பர், வியானா பக்கா. கலையரசன் அரோரா கரெக்டு. சுபிக்ஷா பொறுத்தவரையும் அங்கங்கே தெரிஞ்சாங்க ஓகே, பட் எனக்கு என்னமோ இல்லை கரெக்டாக தோணுச்சு, ஓகே ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி. அடுத்து அரோரா வந்து ரம்யா ஜோவும் கலையும், கலை ஓகே, ரம்யா ஜோவும் எனக்கு தெரிஞ்சு பெருசாக எதுவும் பண்ணலனாலும் அதுவும் ஓகே தான். பிரவீன்ராஜ் வந்து துஷார் அண்ட் அரோரா. துஷார் வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், அவன் ஒழுங்காகவே பண்ணல, பிக் பாஸ் வந்து காரி துப்பிட்டார். அதை ரீசனிங் பண்ணி அழகாக சொன்னாப்புல. அரோராவும் வந்து அவன் சொல்கிறது அதுதான். கெமி வந்து கொஞ்சம் ப்ரிவிலேஜாக அவர் பண்ணுறாரு, ப்ரெட்டி ப்ரிவிலேஜ். அதாவது அவளுக்கு வந்து எதுவுமே டேலண்ட் இல்லை, சும்மா உட்காந்துக்கிட்டு அப்படி நாலு பேர் தடவிட்டு தெரிஞ்சுட்டு போயிடலாம், ப்ரிவிலேஜாக ஒரு கிளாஸாக வந்து அப்படி அப்படி சொன்ன உடனே அவளுக்கு வந்து கொஞ்சம் ஏறிடுச்சு. யாருக்கு? நம்ம அரோராக்கு. அது எப்படி அவள் ப்ரெட்டி ப்ரிவிலேஜ்னு சொல்லலாம் அப்படின்ற மாதிரி ஆதிரை கிட்ட போய் ரெண்டு ஈத்திரைகளும் வந்து பேசிகிட்டு இருந்துச்சுங்க, ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கூட்டம் போட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அது ஒன்று பார்க்க முடிஞ்சு. கெமி அந்த இடத்துல நல்லா பண்ணாங்க. வினோத்தையும் சொன்னாங்க. பட் வினோத் வந்து எனக்கு தெரிஞ்சு ஆல்ரவுண்டர் தான், அது எனக்கு தெரிஞ்சு தப்பாக பட்டுச்சு. விக்ரம் வினோத் அண்ட் அரோரா அப்படின்ற மாதிரி அவரும் வந்து சேஃபாக ஆடிட்டாரு. சவரியை பொறுத்த வரைக்கும் அரோரா ஆதிரை. இந்த அரோரா ஆதிரை சொன்னாங்களா கொஞ்சம் தெளிவானவங்க, நோட் பண்ணி பாருங்க, பக்காவாக இருக்கும். கமருதீன் ஆதிரையும் ரம்யா ஜோவும். ஸோ ரம்யா ஜோவுடைய பாயிண்ட்டை புட்டு புட்டு வைக்கிறான் கமருதீன், ஒட்டச்சு தள்ளிட்டான். அவனுடைய கேம் எல்லாத்தையும் டெஸ்ட்ரக்ட் பண்ணிட்டான் நம்ம கமருதீன். அதாவது என்ன பண்ணுவா அவ அப்படிங்கிறத முழுக்க முழுக்க போட்டு உடச்சிட்டான். துஷார் பொறுத்த வரைக்கும் சுபிக்ஷா ஆதிரை. துஷாருக்கு என்னங்க தெரியும்? துஷார் பொறுத்த அரோரா கண்ணுக்கே தெரியாது மூதேவிக்கு, அதெல்லாம் அப்படி தெரிஞ்சு. எஃப்ஜேவும் வந்து ஆதிரையை சொன்னது ஒரு பக்காவான பாயிண்ட்டு, செமையாக சொன்னால் நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறா அப்படின்ட்டு. வியானா சொன்னபோது ஸ்ட்ரிப் கிளப் திருப்பி எடுத்துகிட்டு வந்தான், அது தப்பு, ஆக்சுவலாக சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை ஏன் சொன்னா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. திவாகர் பொறுத்த வரைக்கும் வினோத் ரம்யா ஜோ ஓகே. அப்புறம் ரம்யா ஜோ பொறுத்த வரைக்கும் பார்வதி திவாகர் ஓகே. இதில் திவாகருக்கும் ரம்யாவுக்கும் வந்து ஒரு சண்டை.
வியானா ஆதிரைக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இதில் என்ன பிரச்சனைனா, வினோத் வந்து ஜட்டியை வந்து ஒரு இடத்துல வந்து நான் காய போடுறப்ப அதை வந்து எடுத்துருன்னாரு. பக்கத்தில் படுக்கும்போது பெட்டை வந்து கொரட்டை ரொம்ப எழுப்பி விட்றாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வினோத் வந்து நிறைய விஷயங்கள் என்னை வந்து ஒரு மாதிரி பண்ணுறாரு, அவர் வந்து என்னை பெர்ஃபார்ம் பண்ண விட மாட்டாரு, டவுன் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொன்னது. ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா டீ நக்கிட்டு குடின்ற மாதிரி சொன்னது. அந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்லி நாமினேட் பண்ணுறாரு. அப்புறம் ரம்யாவுக்கும் இவருக்கும் வந்து ஒரு மோதல் ஏற்படுது, திவாகருக்கும். ஆனால் பொழந்து எடுக்கிறார் மனுஷன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்போ வந்து வினோத் வந்து ஒரு அதையும் ஃபன்னாக எடுத்துக்கிட்டார். அதுதான் வினோத்தோடைய ஒரு பெருந்தன்மை. என்னன்னா, அதை விடுங்கப்பா, அவர் அப்படி தான் பேசுவார், அவருக்கு வந்து எது சொன்னாலும் ஃபன்னுக்கு சொன்னதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து முடிச்சிட்டார் வினோத். அவங்க ரெண்டு பேரும் காம்போ வந்து நடக்க தான் போகுது, அவங்க ரெண்டு பேரும் பிரிய மாட்டாங்க இதனால. ஆனால் செம்ம ஃபன்னு காணா வினோத்தை போட்டு புளிஞ்சு எடுத்துட்டாரு நம்ம திவாகர். சரியா? ரம்யா கோவம் வந்துச்சு. ரம்யா வந்து நீ மட்டும் ஒழுங்கா பேசுனியா, நீ படிச்சவனான்னு கேட்கலையா, நீ வார்த்தை எப்படி பயன்படுத்தின, அப்போ நீ மட்டும் என்ன ஒழுங்கா அப்படின்ற மாதிரி திவாகரை போட்டு உடைச்சி அவங்கள வந்து நாமினேட் பண்ணிட்டாங்க. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அரோராவும் ஆதிரையும் தான் அதிகமாக இருந்தனால அரோரா ஆதிரை வந்து சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு கிளாரிஃபிகேஷன் போயிட்டு இருக்குது. வியானா வந்து எஃப்ஜே கிட்ட நான் வந்து எப்படி நீ ஸ்ட்ரிப் கிளப் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு காம்பினேஷன் போயிட்டு இருக்கு. அவன் வந்து இல்லை அதை நான் மீன் பண்ணல, பட் எனக்கு அப்படி தோணுச்சுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் அரோராவும் ஆதிரையும் ஐயோ என்னை பிரெட்டி ப்ரிவிலேஜ் சொல்லிட்டா நான் என்ன பண்ண முடியும், மாடலிங் பண்ணி இப்படி இப்படி பண்ண முடியுமா, என்னால் எதுவும் பண்ண முடியாதே, நான் வந்து என்ன பண்ண முடியுமோ இதுதான் பண்ண முடியும், அப்போ எது பண்ண முடியும், தடவி தான் இருப்பியா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.